Amma எனும் மந்திரமே அகிலம் யாவும் ஆள்கிறதே. Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. இந்த video is specially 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 dedicated to என்னோட அம்மா. ஸோ ஹாப்பி மதர்ஸ் டேமா. இன்னைக்கு மார்னிங்லேருந்து நான் உனக்கு விஷ் பண்ணவே கிடையாது, because இது வந்து உனக்கு ஒரு சர்ப்ரைஸாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் விஷ் பண்ணல. அண்ட் I hope நீ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். லைக் எல்லாத்துக்கும் சொல்கிற மாதிரி தான் அவங்கவுங்களுக்கு வந்து அவங்கவுங்களோட அம்மா வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். எனக்கும் அதே மாதிரி தான். எனக்கு அதை விடவே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். அது ஏன் அப்படிங்கிறதா இந்த வீடியோ நான் வந்து ஒரு ஃபியூ மினிட்ஸ் வந்து உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு உங்கள் லைஃப்பில் உங்கள் அம்மாவோட ரோல் என்ன, how close you are with your mom அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. So first let me introduce my அம்மா. எங்கள் அம்மா பேர் வந்து Bhanumathi. She is a simple home maker. So நிறையா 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 வந்து லவ் கொடுப்பாங்க. நிறைய விஷயம் வந்து எனக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய வந்து எனக்காக வந்து பண்ணியிருக்காங்க. இப்படி நிறைய நிறையா நான் வந்து சொல்லிட்டே போகலாம். அந்த அளவுக்கு நிறைய நிறைய எங்கள் அம்மா வந்து எனக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு குட்டி குட்டியாக நிறைய நல்ல நல்ல மெமரிஸ் எல்லாமே இருக்குது. அது எல்லாத்தையும் தான் சிலது வந்து நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். One of the most strongest, ஒரு மாதிரி செல்ஃபாக அவங்களுக்கு எதுவும் யோசிக்காமல் எல்லாத்துக்கும் நல்லா இது பண்ணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பர்சன் வந்து என்னோட அம்மா. அவங்களுக்குன்னு எதுவுமே வந்து நினச்சிக்க மாட்டாங்க. ஓகே எல்லாரும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. சேமே எனக்கும் அப்படி தான் நினைப்பாங்க. ஒவ்வொரு குட்டி விஷயமே இன்னைக்கு நான் இப்படி ஒரு நல்ல ஒரு ஹியூமனாக ஏதோ எல்லாத்தினாலே வந்து ஒரு குட்டி விஷயத்துல அது okay Nandini is a good person அப்படின்னு சொல்கிற மாதிரி நான் இருக்கேன் அப்படின்னா அந்த ஃபுல் கிரெடிட்ஸுமே வந்து எனக்கு கண்டிப்பாக கிடையவே கிடையாது. எங்கள் அம்மாவுக்கு தான் அந்த கிரெடிட்ஸ் எல்லாமே. What I am today is just because of her completely. நான் இப்போ எப்படி இருக்கேனோ அது எல்லாமே எங்கள் அம்மா வந்து என்னை பார்த்து பாசம் காட்டி அடித்து உதச்சி எல்லாம் பண்ணி இதானது தான் வந்து இந்த நந்தினி இங்கே வந்து உட்காந்துருக்கேன். மேபி வந்து நிறைய பேர் வந்து நினைக்கலாம் வந்து ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்திருக்காங்க ஒரே பொண்ணு அப்படின்னா. அஃப்கோர்ஸ் எல்லா விஷயத்துலையும் எனக்கு செல்லம் கொடுத்து பேம்பர் பண்ணி தான். பட் எங்கே அதட்டணுமோ எங்கே இது பண்ணுமோ அங்கே வந்து கண்டிப்பாக வந்து மிரட்டுவாங்க எங்கள் அம்மா. எல்லா விஷயத்துக்குமே இது பண்ணுவாங்க அப்படின்னு வந்து கிடையவே கிடையாது. திட்டுற இடத்துல திட்டுவாங்க, மிரட்டுற இடத்துல மிரட்டுவாங்க. எந்த இடத்துல லிபரலாக விடணுமோ அந்த இடத்துல வந்து லிபரலாக விடுவாங்க. நான் வந்து சம்டைம்ஸ் அவங்க கிட்ட கூட சொல்லுவேன், அப்படிலாம் நீ பண்ணனால தான் இன்னைக்கு நான் கரெக்டாக இருக்கேன் அப்படிங்கிறத வந்து சொல்லுவேன். ஸோ டு ஸ்டார்ட் வித், எங்கள் அம்மா எனக்கு இன்னொரு படி ஏன் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு நான் சொல்லணும்னு நினச்சேன்னா, யூஸ்வலி எல்லாருக்கும் வீட்டில் வந்து ரெண்டு பேர் இருப்பாங்க கைட் பண்ணி கொண்டு போகிறக்கு. அம்மா அப்பா ரெண்டு பேருமே இருப்பாங்க. எனக்கு வந்து நான் கரெக்டாக ஒரு 6th standard படிக்கும்போது எனக்கு ஒரு 12 இயர்ஸ் இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து அப்ராட்க்கு வேலைக்கு போயிட்டாரு. ஸோ அந்த ஃபேமிலியோட மொத்த இதுவும் ரெஸ்பான்சிபிலிட்டி எங்கள் அம்மா மேலே தான். என்னை பார்த்துக்கிறதாகட்டும் எல்லாமே. It's not easy raising a girl child அப்படிங்கிறது, it's not at all easy. So அது ஃபுல்லாக எங்கள் அம்மா மேலே தான் இருந்துச்சு. அது அவங்க அண்ட் I hope அவங்க ஜஸ்டிஃபை பண்ணி நல்லபடியாக பண்ணிட்டாங்கன்னு தான் நான் வந்து நினைப்பேன். ஸோ அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா நான் எங்கள் அம்மா மட்டும்தான், we both, நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் இருந்தோம். தாத்தா வந்து கூட இருந்தாங்க. லைக் ஆஃப்டர் ஃபியூ இயர்ஸ் தாத்தாவுமே வந்து தவறிட்டாங்க. ஒவ்வொரு குட்டி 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 எல்லா விஷயத்துக்குமே வந்து நாங்களாக தான் எல்லாமே யோசிச்சு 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 பண்ணோம். அப்போல்லாம் எனக்கு பெருசாக வந்து எதுவும் தெரியாது. அப்போல்லாம் இருக்காங்கன்னா ஓகே அப்பா வந்து வெளியே போயிருக்காங்க, அப்பா எப்பயாவது வருஷத்துக்கு ஒருக்கா வருவாங்க, சாக்லேட்ஸ் வாங்கிட்டு வருவாங்க, சென்ட் வாங்கிட்டு வருவாங்க, மேக்கப் கிட் வாங்கிட்டு வருவாங்க, இதெல்லாம் மட்டும் தான் எனக்கு வந்து இருக்கும். அண்ட் அப்போல்லாம் எனக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்பயும் எனக்கு எங்கள் அப்பா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அப்பாலாம் வந்து ரொம்ப எங்கள் அப்பா எப்போ அம்மா இங்கே வந்து என்னை பார்த்துட்டு எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனாலுமே வந்து எங்கள் அப்பா எப்போ வருவார், யார் கேட்டாலுமே அப்பா தான் ஃபர்ஸ்ட் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன். இப்பயும் அப்படிதான். பட் ஸ்டில் நான் அப்போ ரொம்ப வந்து அந்த மாதிரி வந்து இருந்தேன். அதாவது அம்மா படுற கஷ்டம், அம்மா பண்ற சாக்ரிஃபைஸ் அதெல்லாம் எதுவுமே தெரியவே தெரியாது அந்த வயசுல. அப்படியே ஒரு மாதிரி ஓகே அப்பா தான் தூரமா இருக்காங்க, அவங்க எப்போ வருவாங்க அப்படிங்கிறதா ஒரு மாதிரி ஏர்னிங்கா மனசுக்குள்ள வந்து இருந்துகிட்டே இருக்கும். லேட்டர் கொஞ்சம் வயசு ஆக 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 தான் எனக்கு வந்து ஓகே இப்படிலாம் இருக்கு, ஓகே ஃபேமிலியில இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னு ஃபினான்ஷியலி எல்லாமே வந்து நாங்களாவே வந்து டிஸ்கஸ் பண்ணி பண்ண ஆரம்பிச்சோம். ஒரு ஸ்டேஜ் நான் ஒரு யூஜிலாம் படிக்கும் போது தான் வந்து எனக்கு ஓகே ஃபேமிலியில வந்து இதெல்லாம் இருக்கு அப்படிங்கிறதே எனக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாமே வந்து நானும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி அவங்க மட்டுமே எல்லாத்தையும் சுமந்து அப்படியே கொண்டு போயிட்டு இருந்தா, அதுக்கப்புறம் நாங்களுமே ஓகே நானும் இருக்கேன் அப்படின்னு நானும் எங்கள் அம்மாவுமா ஷேர் பண்ணி எல்லாம் கொண்டு போவோம். We share every single detail. நான் எதுவுமே வந்து மறைக்க மாட்டேன், மறைக்கவும் முடியாது எங்கள் அம்மா கிட்ட. அவங்களாவே வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. நான் என்ன பண்ணாலுமே வந்து எங்கள் அம்மா வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. Very very smart gen mummy எங்கள் அம்மா, எல்லாமே வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல எனக்கு ஒரு மெமரி என்னன்னா, நான் கரெக்டாக இப்போ 9th standard படிச்சுட்டு இருக்கேன். எங்கள் வீட்டிலேருந்து ஸ்கூல் பஸ் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர்ஸ்லாம் வரும். அங்கே போய் பஸ் ஸ்டாப்பில் வந்து நிற்கணும். எங்கள் அம்மா வந்து கூட்டிகிட்டு போவாங்க டெய்லியும். அப்போ நான் அந்த இடத்துல நின்றுட்டு ஸ்கூட்டி பெப் வந்து எல்லாரும் போயிட்டே இருப்பாங்க. அந்த சமயத்தில் தான் ஸ்கூட்டி பெப் வந்து வந்த இது டிவிஎஸ் ஸ்கூட்டி பெப் கலர் கலராக வந்து டெய்லியும் நான் சொல்லிட்டே இருப்பேன், இந்த கலர் நல்லா இருக்கும், இப்படி வாங்கணுமா அப்படி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தேன். எனக்கு அந்த வயசுலேயே வந்து அது உடனே அது மேனிஃபெஸ்ட் ஆகி எனக்கு வந்து மேபி அது நடந்துருச்சு போல. 9th standard பர்த்டேக்கு வந்து எனக்கு ஸ்கூட்டி வந்து வாங்கி கொடுத்தாங்க. ரெட் கலர் ஸ்கூட்டி. நான் கொஞ்சம் கூட நினைக்கவே கிடையாது அப்போ எனக்கு வாங்கி கொடுப்பாங்கன்னு. அது கொஞ்ச நாள் முன்னாலாம் என் ஃப்ரெண்ட்லாம் ஸ்கூட்டிலாம் கொண்டு வருவா டியூஷன், அப்படியே ஓட்டி பழகிட்டேன். ஆனால் அந்த ஸ்டேஜ்லேயே நான் வந்து ஓட்டி பழகிட்டேன். ஸோ அது வாங்கி கொடுத்தது வந்து எனக்கு என்னன்னா மறக்கவே முடியாது. எனக்கு அது ஒரு பெரிய இதாக இருந்துச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி எனக்கு சைக்கிள்லாம் கூட வாங்குறதே வந்து கிடையாது. டக்குன்னு எடுத்தோன்னுமே வந்து ஸ்கூட்டி வந்து வாங்கி கொடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு. அதுவும் 9th ஸ்டாண்டர்ட்லேயே இப்படி ஸ்கூட்டி வாங்கி கொடுத்தா நான் ஒரு பெரிய விஷயமா இருக்கும் ஸ்கூல்லலாம். அண்ட் 10thலலாம் வந்து டியூஷன் போகிறப்பலாம் அப்படியே ஜாலியாக ஸ்கூட்டியில் போகிறது வர்றது அந்த மாதிரி ரொம்ப ஒரு ஜாலியாக இருந்த மெமரி அது எல்லாமே எனக்கு. ஸோ இதில் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வண்டி வாங்கி கொடுத்தது வந்து இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, எங்கள் அம்மாவுக்கு வந்து வண்டி வந்து ஓட்டவே தெரியாது. அவங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்கேரி, அவங்க வந்து ரொம்ப பயந்துக்குவாங்க. அதனால என்னமோ அப்போ நான் ஓட்ட ஆரம்பிச்சது இப்போ வரைக்கும் எங்கே போகிறனாலுமே வந்து 2 வீலருக்கு டிரைவர் வச்சிருக்கிறது வந்து எங்கள் அம்மா தான். எங்கே போனாலுமே வந்து நான் தான் வந்து கூட்டிகிட்டு வந்து போவேன்.
ஸோ that's how இப்போ ஒரு 15-16 இயர்ஸ் எங்கள் அப்பா வந்து abroad, still he's in abroad. எங்கள் அப்பா அப்ராட்ல இருந்து நானும் எங்கள் அம்மா மட்டும் தான் எல்லாத்தையுமே வந்து மேனேஜ் பண்ணி கரெக்டாக பார்த்து கொண்டு வந்தது எல்லாமே நாங்கள் எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணி இப்போ ஒரு 7-8 இயர்ஸாக தான் எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் எல்லாமே வந்து கேட்க ஆரம்பிச்சு பேசி ஷேர் பண்ணுறது எல்லாமே. அதுக்கு முன்னாலாம் தெரியாது, நான் பாட்டுக்கு ஒரு ஜாலி வாலா கேட்டால் போவேன் வருவேன், கேட்டதெல்லாம் கிடைக்கும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் ஓகே ஃபேமிலினா இதெல்லாம் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது, இதெல்லாம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணணும். பிரச்சனை இந்த sense not like big big problem, லைஃப்ல என்னென்னலாம் இருக்குது, ஒவ்வொருத்தரும் எப்படிலாம் நம்ம கிட்ட வந்து இது பண்ணுவாங்க அப்படிங்கிறது எல்லாமே கற்றுட்டு நல்லபடியாக வந்து கொண்டு போயிட்டோம். அண்ட் வித் காட்ஸ் கிரேஸ் சொல்லணும் அப்படின்னா லாஸ்ட் ஒரு 7-8 years life is been amazingly beautiful. ரொம்ப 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 நான் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளே போக ஆரம்பிச்சதுக்கப்புறம் ரொம்ப சூப்பராக வந்து லைஃப் எல்லாமே போக ஆரம்பிச்சதுன்னு தான் சொல்லணும். அண்ட் இதே மாதிரி இன்னொன்றுனா எது எங்கள் வீட்டில் வேணுனாலுமே நானும் அம்மா தான் போய் வந்து வாங்கணும். ஒரு பினோசி வேணும், ஒரு ரிமோட்டில் வந்து ஒரு செல் தீர்ந்துச்சு, எனி திங் நாங்கள் தான் வந்து போய், I don't have siblings ஒரு வேறு யாரும் கிடையாது, நானும் அம்மா தான் போய் ஆகணும். ஸோ அதெல்லாம் ஒரு ஸ்டேஜில் எனக்கு சில கடுப்படிக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன இவங்க எப்போ பார்த்தாலும் வந்து வெளியே போயிட்டே இருக்காங்க. அப்போல்லாம் வந்து சில பேர் லைக் யாராவது கேட்கும் போதெல்லாம் எனக்கு வந்துட்டு only I know for what I am going out அப்படிங்கிறதா இருக்கும். And I remember well, Covid டைம்லலாம் ஏதாவது வேணா நாங்கள் தான் வந்து போய் ஆகணும். கோயிலுக்குலாம் மோஸ்ட்டாக நானும் எங்கள் அம்மாவும் எங்கே அதிகமாக போவோம்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தான் வந்து அதிகமாக வந்து போயிட்டே இருப்போம். ஈவன் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற செக்யூரிட்டி கூட என்ன வெளியே போயிட்டே இருக்கீங்க அப்படின்னு மாதிரி, they don't know நாங்கள் எதுக்காக வந்து வெளியே போகிறேன்னு தெரியாது. ஆனால் பார்க்குறவங்களுக்குலாம் எப்படி இருக்கணும், அவங்க சும்மா வெளியே போயிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அண்ட் சில நாள்லாம் ரொம்ப ஒரு மாதிரி மனசுலாம் ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா யோசிக்கவே மாட்டோம், ரெண்டு பேருமே கிளம்பி ஷாப்பிங் போயிடுவோம். வாங்குறமோ என்னமோ ஒரு அப்படியே ஒரு விண்டோ ஷாப்பிங் மாதிரி போயிட்டு வந்துட்டா மைண்ட் வந்து ரொம்ப அப்படியே ரிலாக்ஸ்டாக வந்து ஃபீல் ஆயிரும். And even now I am 27 now, எனக்கு இன்னுமே ஏதாவது ஒரு டெசிஷன் எடுக்கணும் நானா யோசிச்சாலுமே எங்கள் அம்மா கிட்ட வந்து கேட்பேன், அம்மா இப்படி இருக்கு, இது ஓகேவா கரெக்டானு கேட்பேன். இல்லை எனக்கு சுத்தமாக அதில் என்னன்னே தெரியலனாலும் அவங்க கிட்ட வந்து கேட்டுருவேன். அவங்க சொல்கிற டெசிஷன் வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு என் மனசுக்குள்ள வந்து ஒரு ஆணித்தரமான ஒரு நம்பிக்கை. நான் சொன்ன மாதிரி நான் 27, நான் இன்னும் 47 ஆகி 57 ஆகி 67 ஆனாலுமே எனக்கு ஏதாவது ஒரு விஷயம்னா அவங்க கிட்ட தான் வந்து ரிலே ஆவேன். Because எனக்கு ஒரு நல்ல நம்பிக்கை இருக்கும், ஓகே அம்மா சொல்லிட்டாங்க, அம்மா சொல்லிட்டா இந்த விஷயம் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு என்னையே அறியாமல் என் மனசுக்குள்ள வந்து ஒரு பெரிய நம்பிக்கை வந்து இருக்கு. அண்ட் இது இன்னொரு விஷயம் நான் எங்கள் அம்மா கிட்ட காமெடியான்னு சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா, தனியா ஒருவன் மூவில வந்து அரவிந்த் சாமி சார் வந்து தம்பி ராமையா சொல்லுவாரு, பா உங்ககிட்ட பேசினாலும் ஒரு கிளாரிட்டி கிடைக்குது அப்படின்னு என்னமோ ஒரு சொன்னேன், என்னது கொலை பண்ணுறதுக்கு நான் ஐடியா கொடுத்தனா அப்படின்னு வந்து தம்பி ராமையா சார் சொல்லுவாரு. அது மாதிரி தான் எனக்கு சம்டைம் நான் எப்பயுமே சொல்லுவேன், அம்மா உங்ககிட்ட பேசினாதான் ஒரு கிளாரிட்டி கிடைக்குது, இதுக்கு தான்மா நீ எனக்கு வேணும், இதுக்கு தான்மா நீ எனக்கு வேணும்னு சொல்றேன் அப்படின்னு நான் வந்து அடிக்கடி வந்து ஃபன்னியாக வந்து நிறைய டைம் நான் வந்து சொல்லிட்டு இருப்பேன். ஆல் these years நான் அவங்கள விட்டு இருந்ததே வந்து கிடையவே கிடையாது. மேபி வந்து நிறைய பேருக்கு இருக்கலாம், என்ன இவங்க எப்போ பார்த்தாலும் வந்து அம்மா வீட்லேயே இருக்கணும், அம்மா கூடயே பேசணும், அப்படிலாம் இருக்கணும். இவரே கேட்பாரு, என்னதான் பேசுவீங்க அப்படிலாம் வந்து கேட்பாரு. Because only I know that pain, like all these years அவங்களோடய இருந்துட்டு கல்யாணம் ஆகி ஓகே நான் இப்போ ஒரு வேற ஒரு என்டிட்டி, நான் புதுசாக வேற எங்கேயோ இதாக போகிறேன் அப்படிங்கிறத வந்து என்னால் வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியல. Why? Because எனக்கு நவம்பர் 1 மேரேஜ் ஆச்சு, ஒரு 20 டேஸ்லேயே அம்மா வந்து அப்பா கூட போயிட்டாங்க. அதுவுமே நாங்கள் எடுத்த டெசிஷன் தான். ஆல் these years அவங்க வந்து கஷ்டப்பட்டாங்க, தனியாக இருந்தேன் பார்த்து. ஓகே இதுக்கப்புறம் அவங்க போய் ஜாலியாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் என்னால் அந்த விஷயத்தை வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. அழுதுட்டே அழுது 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 இவரே ஒரு ஸ்டேஜெல்லாம் எதுக்கு இப்படி நீ ஃபீல் பண்ணிட்டே இருக்க, அழுதுட்டே இருக்க அப்படிலாம் கேட்குற மாதிரி நாங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே இதாகி வந்தேன். ஒரு 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் எங்கள் அம்மா ஊர்ல இருந்தாங்க. அந்த வீடியோஸ் எல்லாமே நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ரொம்ப எமோஷ்னல் மொமெண்ட் அதெல்லாமே என்னோட லைஃப்பில். ஸோ சம்டைம்ஸ் வந்து எனக்கு இப்பயுமே எனக்கு வந்து தோணும், ஒரு மாதிரி வந்து ஃபீல் ஆகும், என்ன நம்ம இப்படி இருக்கோம், அம்மா இல்லை இங்கே அப்படிங்கிறத. எனக்கு எங்கள் அம்மா வந்து கூட இல்லை அப்படிங்கிறது எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, ஒன்றா அவங்க அங்கே அப்பா கிட்ட வந்து இருந்துட்டாங்கன்னா எனக்கு வந்து எதுவுமே வந்து தோணாது. ஏன்னா சம்டைம்ஸ் அவங்க பூனேல வந்து எங்கள் கூட வந்திருப்பாங்க, அப்போ எனக்கு தோணாது ஓகே ஷீஸ் ஹாப்பின்னு. இது ரெண்டும் இல்லாமல் அவங்க உடுமல்பேட்டில் வந்து ஃபியூ டேஸ் இருந்தாங்கன்னா எனக்கு மைண்டுக்குள்ள எல்லாமே வந்து எப்படி தோண ஆரம்பிச்சிடும்னா, ஏன்னா அவங்க வண்டி ஓட்ட தெரியாது, அவங்க எங்கனாலுமே ஒன்றா ஆட்டோவில் போனால் நான் நடந்தா வந்து போவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமே எனக்கு இப்போ என்ன பண்ணியிருப்பா, இந்த சந்தைக்கு போகிறதுக்கு வந்து நடந்து போவாளா, இது பண்ணுவாளா, எப்படி போவா அப்படிங்கிறதே எனக்கு ஒரு மாதிரி அதே ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்டாக. மேபி மற்றவங்களுக்கு வந்து இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம், இதெல்லாம் காமன் தான் அப்படின்னு தோணா, அதுவே எனக்கு ஒரு மாதிரி வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக மைண்டுக்குள்ளே வந்து ஓடிட்டே அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். அப்புறம் இங்கே வந்துட்டாங்கன்னா நான் ஹாப்பியாக இருக்கும், இல்லை அப்பா கிட்ட போயிட்டாங்கன்னா ஓகே she safe, okay ஹாப்பியாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தோணிடும். ஸோ என்கிட்ட இருக்க எல்லா ஒரு நல்ல விஷயம் எல்லாத்துக்குமே வந்து காரணம் வந்து எங்கள் அம்மா தான் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். அண்ட் இப்போ கூட இப்போ நான் இந்த யூடியூப் பண்ணுறேன், இந்த நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், இது எல்லாமே பாருங்களேன், ஒரு செகண்ட் கூட யோசிக்கவே மாட்டாங்க. எதுக்கு அம்மா இதெல்லாம் எதுக்கு, வேற வேலையை பாரு அம்மா, வந்து நீங்கள் வந்து ப்ரொஃபஸர், நீ போய் மறுபடியும் அந்த வேலையை பாரு அப்படிலாம் வந்து சொல்ல மாட்டாங்க. நான் என்ன பண்ணாலுமே வந்து they'll support them, like sorry they'll support me. Like எங்கள் அம்மா மட்டும் கிடையாது, எங்கள் அப்பாவும் அப்படிதான் வெரி வெரி சப்போர்ட்டிவ். இப்போ நான் ஏதாவது ஒன்று பண்ணுறேன் அப்படின்னா என்கரேஜ் வந்து பண்ணுவாங்க ஃபர்ஸ்ட். ஓகே உன்னால வந்து முடியும், நீ இதை பண்ணு, நம்ம ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் பெருசு கிடையவே கிடையாது. ஒருத்தவங்க வந்து தட்டி கொடுத்து நீ இதை நல்லா பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னாங்கன்னாவே நம்ம வந்து 2 படி எக்ஸ்ட்ரா மேலேறி வந்துடும்னு சொல்லுவாங்க. அப்படிதான் வந்து எனக்கு அவங்க ஈவன் now daily வந்து நீங்கள் ஒவ்வொரு வீடியோஸ்ல ஏதாவது போடுற கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அவங்க வந்து படிச்சு பார்ப்பாங்க. படிச்சு பார்த்துட்டு எங்கள் அம்மா வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ சில வீடியோஸ்லாம் வந்து ஒரு 10K மேலே 20K மேலே போகுதுன்னா she keeps checking every day. Morning வந்து பார்த்துட்டு அம்மா இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டாங்க, இவ்வளோ வியூஸ் போயிருக்கு பாரு அப்படிலாம் எனக்கு வந்து சொல்லுவாங்க. That makes me very happy. And இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் லாஸ்ட் இயர் தான் வந்து யூடியூப் ஆரம்பிச்சேன் இல்லைங்களா. அப்போ வந்து அவங்க வந்து அப்பாட்ட வந்து இருந்தாங்க, லைக் ஃபாரின்ல இருந்தாங்க. ஸோ டெய்லி வந்து எனக்கு அதுவே ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஓகே நம்ம டெய்லி நம்ம இங்கே என்ன நடக்குதுங்கிறத அவங்க வர்ச்சுவலாக அங்கிருந்து பார்த்துக்கிற மாதிரி அப்படிங்கிறது எனக்கு ஒரு விஷயம் வந்து சந்தோஷமா இருக்கும். They keep encouraging me in every aspect. என்ன நான் பண்ணாலும் அடுத்து இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சு ஆன்லைன் ஜுவல்லரி பிஸ்னஸ் அதுக்கும் எங்கள் அம்மா வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ வீடியோஸ் ஏதாவது பார்க்குறாங்கன்னா அதுலேருந்து ஏதாவது லீட்ஸ் எடுத்து கொடுப்பாங்க, இந்த மாதிரி பண்ணலாமாங்க, இந்த இடத்துல பிஸ்னஸ் ஐடியாஸ் வந்து எடுக்கலாம், இந்த மாதிரி எல்லா இதுலேயுமே வந்து ரொம்ப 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 சப்போர்ட்டிவ். இதுலேயுமே வந்து இது பண்ணக்கூடாது, இது வேணாம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
நம்ம என்ன ஜெயிக்கிறோமோ, பெரிய உச்சிக்கு போகிறோமோ இல்லையோ, நம்ம வந்து அது என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடணும். எங்கள் ஃபேமிலிலே பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் அப்படிங்கிறதுல யாரும் கிடையவே கிடையாது. எங்கள் அப்பா சொல்லுவார், நம்ம ஃபேமிலி நீ தான் அவங்க பிஸ்னஸ் பண்ணுற அப்படிமா. நான் இந்த மாதிரி குட்டியாக ஆரம்பிச்சுக்கிறதே பெரிய விஷயமா எங்கள் அப்பா வந்து சொல்லுவார். டெய்லி கேட்பார், இன்னைக்கு எவ்வளோ ஆர்டர்ஸ் வந்திருக்கு, பேக் பண்ணி அதெல்லாம் வந்து கேட்கும்போது எனக்கு வந்து ஒரு மாதிரி என்கரேஜிங்காக மோட்டிவ். The same way இவரும் அப்படிதான். ஒரு நாள் கூட இதான் வந்து பேசுனதே கிடையாது. இன்னும் பண்ணுமா, இன்னும் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுமா, இன்னும் ஏதாவது இதுல வந்து நல்லா பெருசா பண்ணுமா, பண்ணு அப்படின்னு வந்து சொல்லுவாங்களே தவிர ஒரு நாள் டிமோட்டிவேட்டிங்காக பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு விஷயமே எனக்கு வந்து ஓகே நம்மள இவங்க எல்லாம் நம்புறாங்க அப்படிங்கிறதே நான் வந்து மேலே மேலே ஓகே நான் இன்னும் என்ன பண்ணும் என்ன பண்ணணும்னு என்னை வந்து யோசிக்க வச்சிடும். ஸோ இதில் வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, எல்லாருமே வந்து அப்படியே தட்டி கொடுத்து ஓகே உன்னால இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாலே வந்து நம்ம அந்த விஷயத்தை வந்து பாதி வந்து சக்ஸஸ் பண்ணிடுவோம். அப்படிதான் எனக்கு என்னோட லைஃப்ல இதெல்லாமே எனக்கு புதுசு. இந்த யூடியூப் ஆகட்டும், இந்த நான் பிஸ்னஸ் பண்றதாகட்டும், இது எல்லாமே புதுசு. ஆனாலுமே அவங்க ஒரு செகண்ட் கூட யோசிக்காம எல்லாத்துக்குமே எனக்கு வந்து தட்டி கொடுத்து சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுவாங்க எனக்கு. இன்னும் எங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே வந்துட்டு அம்மா நான் இங்கே வந்துட்டேன்னா நிறைய குக்கிங் வீடியோஸ்லாம் போடலாம், குக்கிங் வீடியோஸ்லாம் போட்டால் நல்ல வியூஸ் போகும், நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க, அப்படிலாம் எனக்கு வந்து ஐடியாஸ் எல்லாமே வந்து கொடுப்பாங்க. அண்ட் இன்னொன்று என்னன்னா, நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான், செல்லம் கொடுக்க வேண்டிய இடத்துல செல்லம், மிரட்ட வேண்டிய இடத்துல மிரட்ட, அப்படிதான். அதாவது என்னன்னா, நான் இருக்கேன் அப்படின்னா என்னோட கண்ட்ரோல் வந்து எங்க அம்மா கிட்ட அந்த ஒரு ஸ்ட்ரிங் மாதிரி இருக்கு, அந்த கண்ட்ரோல் அதே இருக்கும். அப்படியே விட்டுட்டே தான் வந்து இருப்பாங்க, எங்க போறது வரதெல்லாம் விட்டுட்டு இருப்பாங்க. எங்கேயும் ஒரு தப்பா வேற ஏதாவது எங்கேயும் டிவியேட் ஆகிற மாதிரி டக்குன்னு அந்த இடத்துல வந்து பிடிச்சி இழுத்துருவாங்க. ஓகே நம்ம வந்து ஓகே டிவியேட் ஆகிறோம், கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிறது வந்து எனக்கே வந்து தெரிஞ்சிடும். இன்னொன்று ஃபன்னியாக ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் பேப்பர்லாம் லைக் மார்க்லாம் வாங்கினதுக்கப்புறம் பேப்பர்லாம் கொண்டு வந்து கொடுப்போமா. நான் அப்படியே அந்த வயசுல என்னமோ ரொம்ப பெரிய கிளவர் மாதிரி நல்ல மார்க் வாங்கினாலும் மேலே வச்சிருவேன், கம்மி மார்க் வாங்கினாலும் அப்படியே கீழே அடியில வச்சிருவேன். கொடுத்தோன்னே எங்க அம்மா ஃபர்ஸ்ட் அப்படியே கீழே இருக்கிறதா எடுப்பாங்க. அப்படியே எனக்கு அப்படியே குபீர்னு ஆயிரும் மனசுக்குள்ள, ஐயோ அப்படி. அந்த வயசுலலாம் அவ்வளோதான், அப்படியே ஐயோன்னு இருக்கும். அப்புறம் வந்து கம்மி மார்க்லாம் ஏதாவது வாங்கியிருந்தோம்னா துரத்தி துரத்தி நல்லா வந்து விழுகும். நல்ல மார்க் வாங்கியிருந்தா அப்ரிஷியேட்டும் வந்து பண்ணுவாங்க. ஸோ அப்படிதான் எங்கள் வீட்டில் எல்லாமே. மேபி பார்க்குறவங்களாம் மேபி ரொம்ப செல்லம் அப்படின்னா, செல்லம் ப்ளஸ் எந்த இடத்துல மிரட்டணுமோ அந்த இடத்துல வந்து மிரட்டுவாங்க. And I think that is very good. இப்போ நானே ஃபியூச்சர்ல வந்து என்னோட கிட்ஸ்க்கே இப்படி தான் இருப்பேன், செல்லம் கொடுக்க வேண்டிய இடத்துல தான் செல்லம் கொடுக்கணும், மிரட்ட வேண்டிய இடத்துல அதை வந்து மிரட்டிடணும். சும்மா எல்லாத்துக்கும் ரொம்ப செல்லம் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அது ரொம்ப வந்து வேற மாதிரி வந்து போயிடும் அப்படின்னு நானே சம்டைம்ஸ்ல இப்போ எங்கள் அம்மா சொல்லுவேன், நீ வந்து பண்ணது எல்லாமே வந்து கரெக்ட் தாம்மா, இப்படிதாம்மா வந்து இருக்கணும். அப்பெல்லாம் நான் வேற ஏதாவது யாரையாவது பற்றி பேசிட்டு இருக்கும்போது சம் எக்ஸாம்பிள்ஸாக எடுத்துட்டு நான் வந்து சொல்லுவேன். And I feel very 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 happy, very proud to be her daughter அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். All I am today is because of her. நான் இப்போ இன்னைக்கு என்னென்னலாமோ இருக்கணும், இன்னைக்கு நான் ஒரு யூடியூபராக இருக்கேன், இன்னைக்கு நான் ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருக்கேன், இன்னைக்கு நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் ஒரு ப்ரொஃபஸராக இருக்கேன், நான் ஸ்பிரிச்சுவல் பற்றி நிறைய பேசுகிறேன், எல்லாமே வந்து அவங்களால தான். What she has made me, அதுதான் வந்து இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் பார்க்குற நந்தினி வந்து எங்கள் அம்மா என்னை வந்து இது பண்ணதான். ஒரு தனி ஒரு விமனாக அவங்க பார்த்து என்னை தனியாக ஒவ்வொரு விஷயமா ஒவ்வொரு விஷயமா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், raising a girl child is not easy இந்த இப்போ இருக்கிற காலகட்டத்தில். அந்த மாதிரி என்னை நல்லபடியாக வளர்த்தி நல்லபடியாக கல்யாணம் பண்ணி இன்னைக்கு நல்லபடியாக அவங்க எல்லாத்துக்கு முன்னாடியும் பேசுகிற மாதிரி வச்சுருக்காங்கன்னா அது எல்லாத்துக்குமே வந்து காரணம் எங்கள் அம்மா தான். I feel very proud to be her daughter. இதெல்லாமே நான் அவங்ககிட்டயும் வந்து சொல்லியிருக்க மாட்டேன். பட் நான் இதெல்லாம் தான் உங்ககிட்ட வந்து சொல்லணும்னு நினைக்கிறேம்மா. I love you so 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 much. நீ இல்லாமல் நான் எதுவுமே கிடையவே கிடையாது. எப்பயும் சொல்றதான், எனக்கு ஏதாவது ஒரு குட்டி விஷயம் இதனால எனக்கு டக்குன்னு மூளை வேலை செய்யலைன்னா உங்ககிட்ட தான் நான் வந்து கேட்பேன். நீ உடனே டக்குன்னு எனக்கு வந்து ஒரு ஐடியா கொடுத்துருவேன். அந்த விஷயம் தான் எனக்கு கரெக்டாக நடந்திருக்கு. ப்ராப்பராக நீ என்னை நிறைய விஷயத்துல வந்து கைட் பண்ணி கொண்டு போயிருக்க. நான் ஒரே ஒரு விஷயம் தான் எப்பயுமே வந்து கடவுள்கிட்ட கேட்ட வேணும், நீ நிறைய வருஷம் ஹாப்பியாக ஜாலியாக வந்து இருக்கணும். நான் இன்னும் மேலும் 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 நிறைய வளர்றதை வந்து நீ பார்த்து இன்னும் சந்தோஷப்படணும். யூடியூப்ல ஆகட்டும், பிஸ்னஸ்ல ஆகட்டும், என்னோட கரியர்ல வந்து ஆகட்டும், எல்லாத்துலேயுமே வந்து என்னை பார்த்து வந்து ஹாப்பியாகி ப்ரௌடாக ஃபீல் பண்ணுற மாதிரி ஒரு குழந்தையா தான் நான் வந்து இருக்கேன். இன்னுமே நான் வந்து இருப்பேன். And thank you so much. நீ எனக்கு பண்ணதுக்கு, பண்ணிட்டு இருக்கிறதுக்கு, இனிமேல் பண்ண போகிறதுக்கு எல்லாத்துக்குமே very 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 big thank you. நான் உனக்கு எப்பயும் இதெல்லாம் வந்து சொல்லியிருக்க மாட்டேன், பட் இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நான் நினச்சி நான் சொல்கிறேன். Thank you so much. And gift அப்படிலாம் பார்த்தீங்கன்னா பெருசாலாம் எதுவும் வாங்கி கொடுத்ததில்ல. நான் யூஜி படிச்சுட்டு இருக்கும்போது வந்து டியூஷன் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு 2000 பண்ணுவேன்னு நினைக்கிறேன் அப்போ மந்த்லி. அப்போ வந்து நான் ஒரு 2 சாரி வந்து வாங்கி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறமா எங்கள் அம்மாவோட ஒரு பர்த்டேக்கு வந்து நான் ஒரு மொபைல் வந்து வாங்கி ப்ரெசென்ட் பண்ணேன். அந்த மொபைல் தான் அவங்க இன்னும் வச்சிருக்காங்க. அண்ட் ஒரு வெட்டிங் ஆனிவர்சரிக்கு வந்து வெளியில வந்து ஒரு குங்குமச்சிமல் மாதிரி அழகா ஒன்று எனாமல் கோட்டடாக ஒன்று வாங்கி கிஃப்ட் பண்ணேன். அதை அவங்க வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. And looking forward to gift you many more things. நிறைய நிறையா உனக்கு நான் வாங்கி தரணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் வந்து உனக்கு நிறையா வந்து செய்வேம்மா. நான் எப்பயும் ப்ராமிஸ் பண்ணியிருக்க மாதிரி தான். Thank you so much. நீ எப்பயுமே ஒரு செல்ஃப்லெஸ் ஹியூமன் பீயிங்காக இருந்திருக்க. அதாவது உனக்கு இல்லாட்டி பரவாயில்ல, எல்லா அம்மாவுமே அப்படிதான். என் அம்மான்னு கிடையாது, எல்லா அம்மாவுமே அப்படிதான். அவங்களுக்கு இல்லாட்டி பரவாயில்ல, அவங்களோட குழந்தை வந்து நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் நீங்கள் பண்ணுறீங்க எல்லாருமே. So happy Mother's Day to all the ammas வாட்சிங் this video. Love you so much. எல்லாத்துக்குமே வந்து லாட்ஸ் ஆஃப் லவ். நீங்கள் எல்லாருமே உங்கள் குழந்தைங்க மேலே நிறைய நிறையா லவ் கொடுக்குறீங்க. நாங்களும் வந்து உங்களை நிறைய நிறையா வந்து லவ் பண்ணுறோம். ஒரே ஒரு விஷயம் மட்டும் என்னன்னா, like keep supporting your kids. அதான் ஒன்றே ஒன்று குட்டியாக சொல்லணும்னு வந்து நினைப்பேன் எப்பயுமே. அவங்க ஏதாவது ஒன்று பண்ணி வந்து மேலே வந்துருவாங்க. எல்லாருமே அப்படிதான். அதாவது யாருமே கீழே போகணும் அப்படின்னு நினச்சி எதுவுமே பண்ண மாட்டாங்க. என் அம்மா அப்பாட்ட நான் கற்றுக்கிட்டது வந்து அந்த விஷயம் தான். ஸோ என் அம்மா அப்பாட்ட பார்த்து நான் ஒரு நல்ல விஷயம்னா நான் வந்து சொல்லுவேன். நான் என்ன பண்ணாலுமே வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் யூடியூப் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, நான் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு சப்போர்ட். இப்போ நாளைக்கு இது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வேறு ஏதாவது ஒரு போய் வேறு ஏதாவது ஒரு நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், எதுன்னு புதுசாக ஏதாவது வந்து சொன்னாலுமே அவங்க வந்து அந்த விஷயத்துல வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அதில் எனக்கு ஒரு ஆணித்தரமான ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் அந்த சப்போர்ட்டே வந்து என்னை அப்படியே மேலே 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 வந்து கொண்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸுமே என்னை ரொம்ப சந்தோஷமா வந்து வச்சிருக்கு. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நான் யூஸ் பண்ணிட்டு இந்த வீடியோ பார்க்குற எல்லா அம்மாஸுக்குமே, நீங்கள் எல்லாருமே அம்மாஸ் எல்லாருமே very hard working selfless human beings தான். உங்களுக்கு இல்லாட்டி நமக்கு இல்லாட்டி பரவாயில்ல, நம்ம ஃபேமிலி நம்ம குழந்தை நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நீங்கள் எல்லா அம்மாஸுமே 100 வருஷம் வந்து சந்தோஷமா இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும். Love you everybody. அம்மா ஸ்பெஷல் லவ் you to எங்கள் அம்மா.
ஸோ எங்கள் அம்மா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தா ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்களுமே அவங்க அம்மா கூட ஏதாவது ரொம்ப ஃபாண்டஸ்ட் மெமரிஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. எனக்கு இன்னும் இருக்கு, நிறையா இருக்கு ஃபாண்டஸ்ட் மெமரிஸ் நிறையா ஷேர் பண்ணுறது. பட் வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும். This is நான் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணவே இல்லை, ஜஸ்ட் ஆன் பண்ணிட்டு நான் பாட்டுக்கு என் மனசில் தோணது எல்லாமே வந்து பேசிட்டேன். Hope it was enjoyable to all of you. Thank you so much. இந்த வீடியோ நீங்கள் பார்த்து எல்லாத்துக்குமே happy Mother's Day to all of you. நான் இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே நான் வந்து மீட் பண்ணுறேன். Until then it's tata bye from Nandini. And video பிடிச்சிருச்சுன்னா like பண்ணி கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு போய்க்கோங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye from Nandini.